Bhairavi new promo. அங்கே இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சஞ்சய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சரிங்க சஞ்சய், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணிடுறேன். ஆறுமுகத்தை நானே காலையில தான் வீட்டுக்கு அனுப்புவேன், அது வரைக்கும் நான் இங்கேயே அவரை வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் ஆறுமுகத்துக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிய வருது. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சஞ்சய் தானச்சே. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் யாருன்றதை அவனுக்கு காட்டாமல் விட மாட்டேன்றாங்க. நானும் போனா போதுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு கேவலமான வேலையை அவன் பண்ணிட்டு திரியிறாம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பைரவி அவன் தான் கூட்டிகிட்டு போயிருப்பான். அது நைட்டு ஃபுல்லாக வந்து பைரவி அவன் கூட, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவன் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தப்பான நோட்டத்தில் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ஆறுமுகம் சஞ்சய் மேலே பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. நான் யாருன்றதை காட்ட வேண்டிய ஒரு சரியான நேரம் வந்துடுச்சு அப்படின்ட்டு ஆறுமுகம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. சார், நீங்கள் அந்த சஞ்சய் சொல்லி தானே இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, இப்போ என்னை வெளியே விட போறீங்களா இல்லையான்றாங்க. வெளியே விடலைன்னா இங்கே நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணிடுவேன்றாங்க. அப்புறம் மேல் இடத்துக்கெல்லாம் கால் பண்ணிட்டு அப்புறமா ஆறுமுகம் எல்லா ப்ரொசீஜருமே நல்லபடியாக முடிச்சுட்டு ஸ்டேஷன்லேருந்து வெளியே போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.